வணக்கம், மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதாவது இன்று காலையிலிருந்து சமூக வலைத்தளங்கள் மட்டுமில்லை, ச சர்வதேச ஊடகங்கள் பக்கமாக மிகப்பெரிய ஒரு பார்வையை செலுத்தி இருக்கின்ற ஒரு விஷயம்தான் நியூசிலாந்து இடம்பெற்றிருக்கின்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம். துப்பாக்கிச்சூடு சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஈஸியாக கடந்து விட முடியாது. காரணம், இதில் வந்து நாற்பத்தி ஏழு உயிர்கள் கொல்லப்பட்டிருக்கிறது, இருபத்தி ஏழுக்கும் அதிகமானவங்க காயமடைந்திருக்காங்க. நேரடியாக ஒருவருடைய தனிப்பட்ட முறையிலான ஒரு தாக்குதல் காரணமாகத்தான் இந்த சம்பவம் ஆரம்பத்தில் நடந்திருப்பதாக பதிவு செய்யப்பட்டது. ஆனால் இப்பொழுது சர்வதேச ஊடகங்கள் இதற்கான செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. அதற்கான போட்டோஸ், அதோடு மட்டும் இல்லாமல் அந்த ஷூட்டிங் சம்பவம் சம்பந்தமான நேரடியான வீடியோ காட்சிகளை கூட சில சமூக வலைதளங்களில் இன்னும் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த காட்சிகளை பார்க்கும்போது பதற வைக்கின்ற பலதரப்பட்ட விஷயங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கு. நேரடியான ஷூட்டிங் சம்பவம் ஒரு கேம் வந்து நாங்கள் பார்க்கும்போது எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு எங்களுடைய அந்த மனது வந்து ஏதோ ஒரு விஷயத்துல ப பறிபோன அளவில் இருக்கிற ஒரு சம்பவமாகவே இந்த சம்பவத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கு. முக்கியமாக சொல்ல போனால் இந்த சம்பவம் வந்து ஒரு தரப்பட்ட விஷயத்தில் பார்க்கும்போது ஒரு தனிப்பட்ட முறையிலான ஒருவருடைய சம்பவமாக இது பார்க்கப்பட்டது. அதற்கு பின்பு இப்பொழுது ஒரு பயங்கரவாத தாக்குதலாகவே இது இப்பொழுது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும், முக்கியமாக ஷூட் சம்பவத்தோடு சம்பந்தப்பட்டவரே கைது செய்யப்பட்டிருப்பதாகவும், ஒரு பெண் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுவரையில் நான் நாற்பத்தி ஏழு பேர் அந்த ஸ்தலத்திலேயே கொல்லப்பட்ட அதே நேரத்தில் நான் இருபத்தி ஏழுக்கும் அதிகமானவங்க காயமடைந்திருக்காங்க. ஒரு பள்ளி வாசலில் தொழுகையின் போது இடம்பெற்ற சம்பவமாக இது பதிவாகி இருக்கிறது. நியூசிலாந்து அப்படின்ற ஒரு நாடு உங்களுக்கே தெரியும், மிகவும் அமைதியான நாடு. குறிப்பாக சொல்ல போனால் இப்படியான ஒரு நாட்டில் இந்த மாதிரியான ஒரு கோர சம்பவம், ஒரு கொடூரமான சம்பவம் நடைபெறுவது என்பது யாராலும் எதிர்பார்க்காத ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. இது பயங்கரவாத தாக்குதலாக இருந்தால் இது எந்த பயங்கரவாத அமைப்பின் தாக்குதலாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி செய்திகள் இன்னும் வெளிவரல. அதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போனீங்கன்னா, இதை வந்து பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள் சமூக வலைதளங்களில். அதோடு ஃபேஸ்புக்கில் வந்து லைவாகவும் இந்த சம்பவம் வந்து ஷூட் பண்ணப்படும் போதே லைவாக இது வந்து போகப்பட்டிருக்கிறது, போஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டும் யூடியூப் சேனல் ஒன்றையும் வந்து இது வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. நிறைய இடங்களில் வந்து இந்த வீடியோக்களை வந்து டிலீட் பண்ணியிருக்காங்க. யூடியூப்பாக இருக்கலாம், ஃபேஸ்புக்காக இருக்கலாம். ஆனால் இன்னும் பல இடங்களில் லைவாக செய்யப்பட்டு கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. முடிந்த அளவு இந்த வீடியோக்கள் வந்து ரிமூவ் பண்ணப்படுவதாகவும் சொல்லப்படுது. எனவே இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக நடைபெறுவது என்பது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை எங்களுக்கு அளிக்குது. நிச்சயமாக சொல்லப்போனால் பொதுவாக ஒரு தொழுகை செய்கின்ற இடத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் நடைபெறுவது என்பது, அதுவும் நியூசிலாந்து மாதிரியான நாடுகள் நடைபெறுவது என்பது ரொம்பவே எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயம். எனவே நிறைய பேரை வந்து கொஞ்சம் யோசிக்க வைத்திருக்கிறது, மனதை பரதடிக்க வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் இந்த சம்பவம். இந்த சம்பவத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும், என்ன நடந்திருக்கிறது அப்படின்றத பகிர்ந்து கொள்ளணுன்றதுக்காக இந்த வீடியோ நாங்கள் வந்து உங்களுக்காக தந்துட்டு இருக்கோம். அதோடு மட்டும் இல்லாமல் இதில் என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கிறது, இது யார் மூலமாக நடத்தப்பட்டது அப்படின்ற விஷயங்களை கூட நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட அப்லோட் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த சம்பவத்தோடு இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சேர்க்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கே தெரியும், பங்களாதேஷ் அணியினுடைய வீரர்கள் ஒரு மூன்று நிமிடம் வந்து முந்தி போயிருந்தால் அந்த பங்களாதேஷ் அணியினுடைய வீரர்களும் இதில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு செய்தி அதுக்கு பார்க்கும்போது இன்னும் பெரிய ஆச்சரியமாக இருந்தது. எனவே அவர்கள் அதில் தப்பித்திருக்கிறார்கள். அந்த தொடரே இப்பொழுது ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தொடர்ந்து பலதரப்பட்ட விஷயங்கள் உலகத்தில் நடக்குது. அதுவும் இப்படியான சம்பவங்கள் இனிமேலும் நடக்கக்கூடாது அப்படின்றதா எல்லாருடைய பிரார்த்தனைகளும் கூட. எனவே அடுத்தடுத்த வீடியோலையும் இன்னும் நிறைய நிறைய தகவல்கள் கிடைக்கும். கிடைச்சதுக்கு அப்புறம் உங்களோட பகிர்ந்துக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.